இன்றைய தியானம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவது. சங்கீதம் நூற்றி பதிமூன்று ஒன்று இரண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? வாரம் முழுவதும் வேலை செய்ய கர்த்தர் உங்களுக்கு பலன் தந்தார், எல்லா கிருபைகளை கொடுத்தார், போக்கிலும் வரத்திலும் தூத சேனையை வைத்து பாதுகாத்தார், சமாதானம் தந்தார், ரட்சிப்பை காத்துக்கொள்ள கிருபை தந்தார், பாவத்துக்கு விலகி ஓட கர்த்தர் உதவி செய்தார். எல்லாவற்றுக்காக நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு? இது அவருடைய நாள், இது கர்த்தருடைய நாள். அப்ப நம்ம எல்லாரும் உலகம் முழுவதிலும் இருந்து இந்த சத்தத்தை யார் யார் கேட்குறீங்களோ எல்லாருமே இன்னைக்கு சபைக்கு கடந்து செல்ல போறோம். கடந்து போய் என்ன செய்ய போறோம்? இந்த சங்கீதக்காரன் சொன்னது போல, ஹல்லேலூயா, கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தரை துதிக்க போறோம். இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவது என்று சொல்லி ஸ்தோத்திரம், துதி, கனம், மகிமை எல்லாமே பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு நாம ஏறெடுக்க போகிறோம். அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரர், கனத்துக்கு பாத்திரர், ஆராதனைக்கு பாத்திரர். அந்த கர்த்தரை நாம கனப்படுத்த போகிறோம் பிரியமானவர்களே. சங்கீதம் நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலேயும் சங்கீதக்காரன் எழுதுகிறான், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற நாம தான் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை வாசிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு நம்ம சர்ச்சுக்கு போவோம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில மற்ற எல்லா நாட்களும் திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்ததுக்காக நன்றி சொல்லி அவரை கனப்படுத்தும் பொழுது அவர் நம்முடைய மத்தியிலே வருவார். நம்மை நம்முடைய துதியை அங்கீகரித்துக் கொள்வார், நம்முடைய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வார், நம்மோடு பேசுவார். முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனத்திலும் கூட சங்கீதக்காரன் எழுதுகிறார், நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். சுரமண்டலத்தினால் கர்த்தரை துதித்து பத்து நரம்பு வீணையினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். நாம இன்னைக்கு அதை தான் செய்ய போறோம். அவரை துதிக்க போறோம், மனதார துதிப்போம். தயவு செய்து ஆராதனை மிஸ் பண்ணிடாதீங்க பிரியமானவர்களே. அவருடைய நாள்ல அவருடைய ஆலயத்துல இருங்க, அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க, ஆராதிங்க, அவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு இந்த வாரம் முழுவதையும் ஜெயமாய் நடத்த ஒப்பு கொடுங்க. நூற்றி மூன்றாம் சங்கீதம் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனத்துல சங்கீதக்காரன் தாவீது எழுதுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்திரியுங்கள். எவ்வளவு அழகா எழுதுறார் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே. நம்மளை பார்த்து இன்னைக்கு கர்த்தர் இப்படி சொல்லுவாரானா, அவரை ஸ்தோத்திரிங்கன்னு சொல்லுவாரானா, அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அடுத்து அவர் சொல்றாரு இருபத்தி ஓராம் வசனத்துல, கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணி விடைக்காரராய் இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளை அவரை ஸ்தோத்திரியுங்கள். தூதர்கள், பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் இன்னைக்கு கர்த்தரை இந்த வசனத்தின்படி துதிக்க போகிறோம். நூற்றி முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஊழியக்காரர்களே ஊழியக்காரர்களே தானே நம்ம வாசிச்சோம். அப்ப நமக்கு இல்லையா அப்படின்னு நினைக்கலாம். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துகிற எல்லாருக்குமே கர்த்தர் ஊழியக்காரங்கன்ற லிஸ்ட்ல நம்மளை கொண்டு வர்றார். ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? மனம் திரும்பி இருக்கிறீங்களா? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்களா? ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறீங்களா? திருவிருந்திலே பங்கு பெறுறீங்களா? பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இயேசு நேசிக்கிறாருன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க தான் கர்த்தருடைய ஊழியக்காரங்க. அவரை துதிக்கிறீங்களா? ஆராதிக்கிறீங்களா? மகிமைப்படுத்துறீங்களா? நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். நூற்றி முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறான், ஹல்லேலூயா, கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது. இன்னைக்கு நம்ம அதை தான் செய்ய போகிறோம். நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். இதே நூற்றி முப்பத்தஞ்சு இருபதாம் வசனத்திலும் கூட பார்க்கிறோம், லேவி குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தருக்கு பயந்தவர்களே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். சர்ச்சுக்கு போகும்போது நம்ம மனதார கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண போறோம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனத்துல கூட சங்கீதங்களினால் கீர்த்தனைகளினால் ஞான பாட்டுகளினால் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கணும்னு சொல்றார். நீங்கள் சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பதிமூன்றாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், ஆமேன் ஆமேன் என்று தாவீது எழுதுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவுது என்று நூற்றி பதிமூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தில் வாசிச்சோம் இல்லையா? என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவுது.
நீங்க தாவீது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்திலிருந்து பதிமூன்று வரை உள்ள வசனத்துல எப்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றாருன்றத நீங்க படிச்சு பார்த்துட்டு அதே வார்த்தையை அறிக்கை செஞ்சுட்டு நீங்க ஆலயத்துக்கு போங்க பிரியமானவர்களே. கர்த்தர் உங்க மத்தியிலே பிரசன்னமாவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நூற்றி பதிமூன்று ஒன்று ரெண்டு வசனத்தின்படி இந்த காலையிலே நாங்கள் எல்லாரும் எங்கள் கர்த்தருக்கு ஹல்லேலூயா, கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், இது முதல் என்னென்னைக்கு கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவது என்று சொல்லி திருச்சபைக்கு கடந்து சென்று உங்களை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம், துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம், காணிக்கைகளை படைக்க போகிறோம், சாட்சி சொல்ல போகிறோம், உம்முடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள போகிறோம்ப்பா. ஒன்று நாளாகமம் இருபத்தொன்பது பத்திலிருந்து பதிமூன்று வரை உள்ள வசனத்துல தாவீது எப்படி சபை அனைத்தின் முன்பாக உமக்கு சதா காலங்களில் ஸ்தோத்திரம் உண்டாவதாகனு துதிச்சாரோ அதுபோல துதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. சபைகளுக்கு வாரும் அப்பா, வாரும் அப்பா. மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவம் உம்முடையவைகள் என்று நாங்கள் உம்மை துதிக்கும் பொழுது கர்த்தர் எழுந்தருளுவீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தும் ஆண்டவரே, எவரையும் மேன்மைப்படுத்தும் பலப்படுத்தும் உம்முடைய கரத்தினாலே ஆகும் ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுடைய ஸ்தோத்திரங்களை, எங்களுடைய ஆண்டவரே ஆராதனைகளை கர்த்தர் அங்கீகரித்து ஊழியர்கள் மூலமாக உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து எங்களை பலப்படுத்தி அனுப்ப போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஊழியங்களுக்கு விரோதமாய், திருச்சபைகளுக்கு விரோதமாய், மக்களுக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.